Hi friends, Mahanadi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். வெண்ணிலாவுடைய மாமா வந்து பயங்கரமாக கோவப்படுறாங்க. யாருங்க நீங்கள், உங்கள் இஷ்டத்துக்கு வந்து என்ன நல்லா பேசிட்டு இருக்கீங்க, இது எல்லாம் பார்க்கணுன்ற எங்களுக்கெல்லாம் அவசியம் கிடையாது, நாங்கள் எல்லாமே விசாரித்து என்ன பண்ணணுமோ அதை தான் நாங்கள் பண்ணிட்டு இருக்கோம் நல்லா சொல்கிறாங்க. என்ன விசாரிச்சீங்க, உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு இருந்துக்கா, இப்படியெல்லாம் நீங்கள் பண்ணுவீங்களான்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமாக கேட்குறாங்க. இதை கேட்டதும் நீங்கள் என்ன சொல்கிறீங்க, எனக்கு புரியலன்னு சொல்கிறாங்க. இல்லை, ரெண்டு பேரும் வந்து கல்யாணம் பண்ணி அவங்களுடைய லைஃப்ல அவங்க சந்தோஷமா வாழ்ந்துட்டு இருக்காங்க, அப்படிப்பட்டவங்களோட வாழ்க்கையை வந்து கெடுக்கணும்னு நினைக்கிறீங்களே, நீங்கெல்லாம் நல்லா இருப்பீங்களா நல்லா சொல்லிட்டு சாரதா பேசுறாங்க. இதை கேட்டதும் மாமா பாத்தீங்களா, இந்த வெண்ணிலாவுடைய வீட்டுல இருக்கவங்க வந்து எப்படியெல்லாம் அராஜகம் பண்ணிட்டு இருக்காங்களோன்னு சொல்றாங்க. உடனே தாத்தா வந்து அராஜகம் பண்ணிட்டு இருக்கிறது நீங்க தான், விஜய் வந்து என்ன நடந்ததுன்ற எல்லா விஷயமும் வந்து உங்ககிட்ட தெளிவா சொன்னதுக்கு அப்புறமும் விஜய் கிட்ட இவங்க இப்படி வந்து கேவலமா நடந்துட்டு இருக்கீங்களே, உங்களை என்ன சொல்றதுன்னு சொல்லிட்டு தாத்தா வந்து சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. உடனே சாரதா வந்து ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. ஐயா மன்னிச்சிடுங்க, நான் அவசரப்பட்ட கோபத்துல ஏதோ ஏதோ பேசிட்டு நல்லா சொல்லி ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி மன்னிப்பு கேட்குறாங்க. விடு சாரதா, யாரு இருந்தாலும் இப்படிப்பட்ட நிலைமையில என்ன பேசியிருப்பாங்களோ அதை தானே நீ பேசின, இதுல உன்னுடைய தப்புன்னு எதுவுமே கிடையாது, விடு சாரதான்னு சொல்லிட்டு இருக்காங்க. நம்ம இப்ப எப்படியாவது விஜய் வெளியே எடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு இப்ப சாரதா சொல்றாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சு.